எல்லாம் தெரிஞ்சனால திமிரத்தான் எனக்கு.
ஏய், எல்லாம் தெரிஞ்சுன்னா அப்புறம் ஏட்டி குட்டி வந்துடும் வாயில.
ஏட்டி புட்டியா வந்தா காய்க்கல விழுகும்
உனக்கு என்ன உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் தெரியும். என்ன தெரியும் ராதா?
தெரியும்.
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
இந்த ஒரு விரலை நீட்டி பேசுனீங்கன்னா காலையில உடனே சுண்ணாம்பு தடவி விட்டுருவேன்.
செருப்போடு விட்டீங்கன்னா போட இல்லாம தெருவில் தெரிஞ்சிருவேன் உனக்கு முதல்ல.
இங்க ஒரு நான் உன்னை பாஞ்சா கூட என் தம்பி இருக்காங்க, வாய்தாக்கு வந்துடுவாங்க.
எனக்கும் வருவாங்க, உனக்கு மட்டும் இல்லை.
நீ மேலோகத்திலிருந்து வந்தாலும் உனக்கு கிளியாஞ்சட்டி கூட உனக்கு வாங்கி தர மாட்டாங்க.
டேய் டேய், என்னோட சொந்தக்காரங்க.
அது நீங்க எந்த ஒரு மேலோகம், நாங்க பூலோகத்துல உள்ளது.
ஆ, மேலோகம் மேலுலகத்துல எதை செய்யறது குடிக்கிறியா?
நாங்க செய்தி வீடு குடிக்கிறவங்க. செய்தி வீடு குடிப்போம், புளிப்பு கணேஷ் கோயில் டோகாஸ்.
டேய்
டோல்கேட்ல இருந்து எதுக்கு வந்தானே தெரியலடா பிரதீப்.
சரி வாங்க, நல்லா பேசுறிய.
பிரதீப் டோல்கேட்ல பெரிய பெரிய பிள்ளை போட்டுருவாங்க.
டேய் பேசு, என்ன தெரியும்னு நீ கேட்கிற?
எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
அனைத்தும் தெரியும். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தும் தெரியும்.
அப்ப எதுக்கு ஆவியூர் நேரம் கரெக்டாக சொன்னேன், அங்கே நான் ஒட்டி ரோடு தெரியாம கீரை முண்டேன்.
என்ன
ஆவியூர் வந்து ரைட் எடுக்க சொன்னா வேணை பண்ணிட்டு அந்த பெட்ரோல் பங்கு போனேன் யாரு எல்லாம் தெரியுமாம்லே ஜீமே. ஏன் தொடர்றது இல்லை வண்டி ஓட்டு.
எல்லாமே உங்களுக்கு தெரியும். ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி.
ஐய சீவக சிந்தாமணி வெல்டிங்கி குவாரில் வெடி வைக்கிறது இல்லை. இவன் தாண்டா காக்காய்க்கு சோறு வைக்கிறவன்.
போடா.
ஐயா தூக்க வச்சுல எறும்பு கடிச்சு வந்துருக்கேன் மனுஷன்.
யாரு யாரு?
லூசு.
லூசு பையில கூட தானே லூசு பையில உன் கூட தெரியும்.
ஏங்க நாங்க எங்க அப்பா மொத்தம் அஞ்சு பங்காளி.
அஞ்சு பக்கம்
அஞ்சு பங்காளியும் ஒரு பானை பொங்க வச்சு ஒரு கடாயை வட்டி மொத்த மொத்தமா இலைய போட்டு சாப்பிடுவோம். இது ஒரு பங்காளி மயன்.
அப்படி சொல்லியா?
ஏன்னா ஆமா ஒரு அன்னை முறை.
உனக்கு என்ன ஒரு முறை? உங்க அண்ணனா?
ஆமா எங்க அன்னை முறை தான் ஒரு பங்காளி மயமே அன்னை முறை.
ஆனா லூசு பையன். அண்ணன் முறை.
எங்க சித்தி மகளத்தையும் அவன் கட்டியிருக்கேன். கொசு போயிருச்சா என்ன?
அண்ணமே இது அண்ணன் முறை, சித்தி மகளா அவன் கட்டியிருக்கேன்.
அன்னை முறை சித்தி மகளை கட்டினதுனால மச்சான் முறை. கை தட்டலாம், அதெல்லாம் வந்து எவனும் சொல்ல முடியாது. ஏய், நீங்க அஞ்சு பேர் எழுச்சி போகலாம்.
ஆமா ஆமா.
நீங்க இருக்க தைரியம் தாண்டா பேசியிருக்கீங்க, கை தட்டாம எழுதிட்டாங்க.
டேய், இது எந்த ஊர்ல நியாயம்? எந்த ஊர்ல நியாயம்? ஒரு வகைக்கு
ஏலே நான் என்ன மாடா அவுத்து விடுறேன் வாடியில?
சரி, இவன் அடிக்கடி இங்க வர்றானே, இவனுக்கு என்ன தெரியும்? வர்றான் இவனுக்கு எதுவும் தெரியாது. ஆளு ஆளு முகரைய பார்த்தா, ஏய் அவன் முகரைய பார்த்தா உனக்கு தெரியாது.
ஐயா என்னைய இருங்க, என்னைய கூட நீங்க அடிங்க, நான் ஏத்துக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் அந்த தெரிஞ்ச விஷயம் பூரா
எதுக்கு எல்லாம் தெரிஞ்சது இருக்கட்டும், உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆவியூர்ல இருந்து கொக்கலத்துக்கு எத்தனை கிலோமீட்டர்னு தெரியுமா?
அவன் லோக்கலுங்க. அதனால எல்லாம் நீ நாளைக்கு வாடி ஆறாம்
பக்கத்துல இருக்கிறனால அவனை வாட்டி ஆடுறா ஆடுறா போடா.
கேட்கிறான் பாரு.
திருமால இருந்து கொக்குளத்துக்கு எத்தனை எத்தனை
படுத்துறானே.
பாப்பா முத கால வலச கால நிமிரு
போப்பா, நீ போப்பா முதல்ல. பெரிய கிழிச்சு புட்டா வந்துட்டு அங்கே இவன் இவன் ஏய்
நீங்க
தெரியுங்க. விஷயம் தெரிஞ்சனாலதான் நெஞ்ச நிமித்துறேன். ஏன்னா இளைச்சவன்
ஏய் இவனுக்கு ஒண்ணும் தெரியாது.
யாருக்கு வந்து
ஆளை பார்த்து இறங்கக்கூடாது. ஆளு பார்த்தா ஓங்குதாங்க உங்களை மாதிரி இருப்பேன், மாட்டை விட்டுருவேன்.
ஏய் உன்னைய பார்க்கும் போது கூட நாலு கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுவேன்.
சுத்தமா இருப்பேன், வாடியில மாட்டை புடிச்சு மனுஷன் இருங்க இருங்க, கேளு கேளுங்க.
ஆனா இவன் சொல்ல மாட்டாயா? இல்ல முகரையே தெரியல.
ஏங்க கேள்வி கேட்காம எவ்வளவு பெரிய ஆசிரியர் கேள்வி கேட்காம மாணவன் எப்படி பதில் சொல்லுவேன்? அவனுக்கு எப்படி கல்வி உண்டாகும்?
அப்படிங்கிறியா?
அறிவு எப்படி வளரும்?
சரி, இந்த இடத்துல குறிஞ்சி நிலம், அருவி நீர், சுனை நீர், மழை நீர் ஒண்ணு சேர்ந்து நதியோரத்துல ஓடுது.
முத கேளுங்க. ஆமா, எந்த நீரா இருந்தாலும் பச்சை தண்ணி தாயா அதியா?
பச்சை தண்ணி தானே தண்ணி நதி. ஏய் கேட்கிற பட்சம் கேட்க நதியில ஓடுது தண்ணி, அள்ளி குடிக்கலாம்.
ஆமா,
அந்த தண்ணி எங்க போய் சேருது? கடல்ல. கடல் தண்ணி அள்ளி குடிக்க முடியுமா? கடல் தண்ணி ஏன் உப்பு வைக்க சொல்லு சொல்லு. இன்னைக்கு இன்னைக்கு அடி மண்டை கட்டையில ரெண்டு பேரும் தொலைக்க மாட்டேன். ஆத்து தண்ணி அள்ளி குடிக்கலாம், கடல் தண்ணி அள்ளி குடிக்க முடியாது. உப்பு கரிக்குது. ஏன் உப்பு கரிக்குது?
கடல் தாய்.
கடல் தாய் இல்ல, கடல் தண்ணியா உப்பு கைக்குன்னு கேக்குறாரு.
ஏ முண்டை,
ஏய்
இன்னைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்கிறதா இந்த
கடல் கடல் என்ன சொல்வார்கள்? கடல் தாய். அந்த கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குது
ஆ அவ்வளவுதான்.
சொல்றேன்? நீ ஊன்னா
அதுதான் விஷயம். கேள்வி என்னோட கேள்வி.
குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று தாய்மார்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஊர்கள் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்காத நித்த நித்தம் என் தாய்மார்கள்லாம் வேண்டாத சாமி இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, கண்ணீர் வடிக்குது. தாயினுடைய கண்ணீர் வடிக்கிறதுனாலதான்.
ஏ கடல் தண்ணி உப்பு கரிக்கிறதுக்கும்
ஏ
நீங்க சொல்லத்தானே வந்துகிட்டு இருக்க.
இவன் சம்மந்தம் இல்லாம பேசுறேன்.
நீங்க நீங்க குறுக்க பேசுறீங்க. கடலை எவ்வளவு கடல் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு பெரிய கடல், அதை அளவுக்கு பணத்துக்கு சுருக்கமா சொல்ல முடியுமா?
ஓ அப்படி வரீங்களா?
என்னங்க நீங்க திருத்தனா பேசுறீங்க?
சரி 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 ஆ சரி.
தம்பி பதில் சொல்ல வர்றாங்க, பேசாம
சம்பளத்துக்கு நூறு ரூபா சேர்த்தாரே, காசுக்காக முட்டை பேசுறேன். அப்ப பூலோகத்திலே தாய்மார்கள் எல்லாம் அழுத கண்ணீர் தான். எந்த தாய்மார்கள் எல்லாம் அழுதினார்கள்? அதனாலதான் கடலை கடல் தாய் என்று சொன்னால் இந்த நீர் மொத்தத்தில் வாங்கி கொண்டால் கடல் தாய். அதனாலதான் கடல் நீர் உப்பு கைக்கிறது.
ஏய் அவன் பதில் புழக்கிறானே. அவன் பதில் கேட்டா ஊர்வலத்துல தாயெல்லாம் சேர்ந்து அழுது கண்ணீர் விழுந்து அந்த தாய் கடல் தாயில போய் சேர்ந்து கடல் தாய் அழுதாலும் உப்பு வைக்கும்
ஆமா, உங்க இல்ல சாமி, உங்க அழுந்த கண்ணீர் கூட கடல்ல போய் சேர்ந்துச்சு.
சேர்ந்துச்சா? அந்த கடல் தாய் அழுதாலா கண்ணீர் வந்துச்சா? அதனால உப்பு.
ஏய், உனக்கு வருஷம் பூரா சொல்லி கொடுத்தாலும் இருங்க இருங்க.
ஏய் ஏய் இவனை புழக்கிறா முதல்ல.
நாங்க அண்ணன் தம்பி தானே, நாங்க எங்க ஒருத்தர் விட்டு ஒருத்தர் போக மாட்டோம்.
கேள்விக்கு ஒழுங்கா
இருந்தாலும் பதில் நான் இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்பாரா சாமி, இதை பதில் சொல்றான்னு சொல்லி தினமும் கொடுத்தோட என்ன அதுக்கு என்ன பதில் சொல்ற? என்ன அவருக்கு கடல் தண்ணி ஏன் உப்பு கைக்குதுன்னு கேட்டாங்க.
ஏ
அது போய் என்னமோ அவங்க அழுதாங்களா, அந்த தண்ணி போய் அங்க சேர்ந்துச்சு.
சேர்ந்துச்சான், கண்ணீர் போய் தண்ணீர் சேர்ந்துச்சான்.
ஐயோ ஆண்டவா, அப்ப எப்படி
கம்மாய் நீர்,
பதில் சொல்ல போறியா?
கம்மாய் நீர். வருட பகவான் மழை பெஞ்சு கம்மாயிலே தண்ணீர் நின்றால் ஆள் ஆளுக்கு மடையை திறந்து விட்டு வயலில் பாய்ச்சுவார்கள்.
அப்புறம் எதுல வந்துருவாங்க?
ஏய் சொல்ல விடா. விவசாயத்தை காப்பது கம்மா தண்ணி, மீனை காப்பது அம்மா கடல் தண்ணி. ஏய் அதான் ஒரு ஆள் தான் அறிவாளி.
டேய் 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 டேய்
ஏன் ஆளு
நான் நானே
கேளு.
சொல்லிட்டேனே, இதுக்கு மேல எங்க சொல்ல?
உன் தம்பியை போச்சல் மரியாதையா போச்சல். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் வேற மாதிரி சும்மா பதில் கிழிக்க போற மாதிரி மறுபடியும் மறுபடியும் எதையாவது ஒண்ணு சொல்றாங்க அவன்.
ஏன் அந்த கம்மா அந்த மீன்
ஏன் எல்லாரும் இப்ப கவனமா கேட்கணும்.
ஏய், என்ன சொல்ல போற?
கம்மாயில
பரவாயில்லையா?
கம்மாயில கிளுறு, குறவை, கெண்டப்பொடி, அயில, தவளை எல்லாமே இருக்கும்.
தவளை
கடலுக்கு கம்மாய் தகப்பன், அது தாய். எது கம்மாய்?
அம்மா தகப்பன்
கம்மாயில தவளை இருக்க, ஆனா கடல்ல ஐரையும் தவளையும் அரட்டாலையும் இருக்காது.
அரட்டாவளை எல்லாம் இருக்கும்.
இது உண்மையா இல்லையா?
ஆஹ் உண்மைதான்.
ஏய், இதன் மூலம் நீ சொல்ல வர்ற விஷயத்தை சொல்ற.
அதான் சொல்லு.
நோக்காதீங்க. அவன் எவ்வளவு வேகமா
மூணு திரும்ப சொல்றாயா? நானும் பொறுமையா
நான் இந்த மக்களுக்கு, பாமர தமிழர்களுக்கு இத்தனை விஷயங்களை சொல்லி வரா.
போடா.
நீ இப்ப என்ன சொன்ன? நான் சொல்லி சொல்லி கொடுக்கிறேன். ஏய் தம்பி,
இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன், கூப்பிடுங்க.
அவன் கேள்வியோட போராடா.
இப்ப வாடி ஒரு சொட்டை நம்ம ஒடிக்கல.
கேள்விக்கு பதிலா மருதமணியா?
இல்ல பதில.
ஐயோ ஐயோ,
ஏய், உன் தம்பி கிழிச்ச கிளியே இங்க பெரிய கிளி மாதிரி கிழிக்க போறாங்க.
அப்படிலாம் நம்மளுக்கு வள வளன்னு பேச தெரியாது, ஒரே அடியில.
சொல்ல உனக்கு தெரியும். போ போங்க. கேள்வி சொல்ல பாருமா.
கடல் தண்ணியை உப்பு வைக்கிற ஒரே அடிதானே?
ஆமா, இப்ப பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா பேசுற? கம்மாயில அட்டாவளா இருக்கும், தவளா இருக்கும், என்னடா என்ன இதெல்லாம பேசுவாங்க?
ஏ இதுல வேற கம்மா வந்து தாய. ஏ கம்மா வந்து
ஏய், இருங்க சாமி, பதில் நான் சொல்றேன். அவன் சொன்னானா, நான் சொன்னானா?
இல்ல.
பொறுமை, பொறுமை.
ஏய் கம்மா அப்பா இருக்கிறா, கடலை தாய் இருக்கிறா.
ஏய்! அவன் ஏதோ சொல்லிட்டான். சின்ன பையன் சித்தி இன்னும் சின்னமா கூட சொல்லுவேன்.
அப்ப நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லுவேன். ஏன் ஏன் ஏன்
அசமா பாராட்டியா உன்னைய?
ஏய், உனக்காகத்தான்டா.
எதுக்காக? அவன் அவன் தெரியாம தெரிய ஊர் சுத்திட்டு திரியா, நீ இப்ப தெருவுல தெரிய போற.
அது ஏன் உப்பு கேக்குது? கடல் தண்ணியா?
இதுதான் கடல் தண்ணிய உப்பு கரிக்குது.
அருமையான கேள்வி. இப்படி ஒரு கேள்வி கேட்கணும் சாமி உங்களை நான் பாராட்டுறேன்.
இப்ப இவன் அற வாங்க போறான்.
கடல் தண்ணி ஏன் உப்பு கேக்குது?
பதில சொல்லு மரியாதை அற வாங்கிடுவான்.
இருங்க சாமி.
கடல் தண்ணி ஏன் உப்பு கரிக்குது?
அருமையான கேள்வி. இப்படி ஒரு கேள்வி
ஏய் மெத்தமா கொடுக்குறடா.
சாமி. கடல் தண்ணி இனிப்பா இருந்தா ஈ மொக்கி அது
ஏலே, நானாவது நாலஞ்சு விஷயம் புரியுற மாதிரி சொன்னேன்டா. கடல் தண்ணி
கடல் தண்ணி இனிப்பா இருந்தா ஈ மொக்கும், பொத்த முடியாது, ரொம்ப அகலம். அதுவா அதுவே கடல் தண்ணி உப்பு கைக்குது அப்படின்னா ஈ உட்காராது. சாமி காணா, நீ சொன்னதுக்கெல்லாம் சாமி நின்றாரே, இப்ப நின்றாரா?
எப்ப நீ பொத்துப்பா மயிர் சாமி.
வரேன் வரேன் என்ன வரேன்டா.
வரமாட்டார்
இதெல்லாம் கேட்கணும் தலையெழுத்துறா, என்னடா பண்றது?
சாமி, நொந்துக்குருவார். நம்மகிட்ட வந்து
இதெல்லாம் கேட்கணும் தலையெழுத்து எழுதி வச்சிருக்கு. என்ன பண்றது?
அவர்
கடல் தண்ணி இனிக்க
ஏங்க, நான் எத்தனை
அவர் பரம
இனிச்சிச்சுன்னா ஈ முக்கியமா?
விளக்கு எத்தனை விளக்கு சொன்னேன்.
ஏய் அவன் அங்கிட்டு வர சொல்லுவே. ஒரு அறையாத அவன் நம்பிக்கை காட்டி அனுப்பிட்டு வரணும்னு எனக்கு தோணுதுறான். என்ன தாண்டா உங்களுக்கு தெரியும்? எதை ஏ மறுபடியும் நீ எல்லாம் தெரியும் நீ சொல்லாத.
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், எதை வேணாலும் கேளுங்க. ராமாயணம் மகாபாரதம் பத்து பாட்டு தட்டு தொகை. நான் பத்து பாட்டை நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டு என் தமிழ் ஏற்றி வச்சிருக்கேன்.
சரிங்க, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. கசட தவற வல்லினம் சொல்லுங்க.
கசட தவிர வல்லினம், எங்கன நம்மன மெல்லினம், எரல வரல இடையனம்.
ஞங்கன நம்மன மெல்லினம் சொல்லுங்க. எரள வளல இடையினம். அருமை. அப்படி வர சொல்ல.
ஏய் ஒட்டனாக்கு
இப்ப பாரு, இப்ப பாரு, அவங்க அப்படியே சொல்லுவேன். கசட தவற வல்லினம்.
ஆ
புருஷன் கேட்கிறார்ல சொல்லு.
வாழ வாழ
வாடா.
என்ன
அவ்வளவு பேசுனேன்.
கசட தவிர
கசட தவற வல்லினம்.
என்கிட்ட கேள்விதான் கேட்கணும். இப்படி நீங்க சொல்றத நான்
ஏய் தம்பி தம்பி மருதமணி ரொம்ப நடிக்காத.
ஏய் அறவே.
நீங்க சொல்றத
இதை மட்டும் ஏய் இதை மட்டும் சரியா சொல்லிடுறேன், நான் ஒரு லட்சம் தரேன்.
ஏய் பிச்சை எடுத்தாலும் ஒரு லட்சம் தர மாட்டான். சரியா சொல்றேன்.
ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு மருதமணி விலை போறவனா
பதில் தெரியல வெங்காயத்துக்கு.
பதில் சொன்ன வார்த்தையை சொல்லுடா, கிளிப்புல கூட சொல்லுடா.
சொல்ற விஷயத்தை சொல்றா.
சொல்லுங்க, கேளுங்க.
கசட தவற வல்லினம். சரி சரி அதை விடு.
அறப்படி எச்சியை துப்பிட்டாங்க வாயிலேயே.
ஞங்கன நமன மெல்லினம்.
எவ்வளவு வரலாம் வெள்ளினம்
கசட
கசகசா
கசட திப்புளி பொப்புளி கசட தவற.
கசட தவளை
தவள வாத்தா. ஏய்
நீங்க சொல்லுங்க.
கசட தவற வல்லினம்.
தம்பி ஏத்திக்கிட்டு உன்னை பொழந்துருவேன்.
இவ ஏய்
ஏ அவர் சத்தமா சொல்றாரு, நான் சத்தம் இல்லாம சொல்லுறேன்டா.
ஏய் இங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு இந்த ஊர்ல இருந்து வர்றதுக்கு உனக்கு பாதை தெரியுமா கேட்டால எல்லாம் தெரியும்.
சொல்றா.
அடிச்சுரும் போ பாத்துக்க. கசட தபர வல்லினம்.
கசட தகட வல்லியா?
பள்ளியில புஷ்பம்.
புஷ்பம்
சரி, அதை விடு. ஞான நம்மன மல்லினம்.
எவ்வளவு வரலாம் இல்லையா?
எரள வளர இழையினம். என்ன ஒருத்தன் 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 பாக்குறேன். நேர் நேர் தேமாங்காய், நிலைநீர் புளிமாங்காய், நேர்நிலை குருவினம், நிறைநீர் கருவிலம், எழுத்து சொல் பொருள் யாப்பன்.
இந்த தேம்பாங்க ஊறுகாய் எவ்வளவு பாட்டிலு?
சரி, அதை விடு. கேள்வி கேட்கிறேன்.
இது சாமியார காய்கறி வியாபாரியா?
ஏ உங்களுக்கு போய் நான் அதான் பேசுறேன் பாரா. அடுத்த கேள்வி கேட்கிறேன் பாத்துக்க. நம்ம இருக்கிற இடம் தேடி கொசு வந்து நம்ம சரியா கடிக்குது, என்ன காரணம்?
இது எனக்கு தெரியுங்க. கொசு கொசுலே பல விதம் உண்டு.
ஆமா,
மண்டை கொசு, மூக்கு ஊசியான கொசு, சாக்கடை கொசு, கிராமத்து கொசு, சம்சாரி வாழ்க்கையிலே பயிரில் தெரியக்கூடிய கொசு. ஏன் கொசு வந்து மனிதர்களை தேடி கடிக்கிறது என்றால் பாசிட்டிவ் ரத்தம். மனிதன் என் நேரத்திலும் சுறுசுறுப்பாக இருக்கிறான் என்றால் சிவபெருமான் நடத்தினார் ஒரு மாநாடு.
அது எங்க நடத்தினார் அந்த மாநாட்டை?
அரசவை கூட்டினார் மேலோகத்திலே.
அரசவையா?
அரசவைடா.
அரசவையா? அரசவை.
அங்கே அத்தனை சபையிலையும் எல்லாரும் இருந்தார்கள். அப்பொழுது பகலில் பூரா உழைக்கக்கூடிய இந்த மனிதர்கள் இரவு நேரத்திலே சுறுசுறுப்பு இல்லாமல் அசந்து விட்டால் திருடர்கள் வந்து உழைத்த பொருள்களை திருடி விடுவார்கள் என்பதற்காகத்தான் ஏவி விடுகிறார் கொசுவை சிவபெருமான். ஆனால் மனிதர்களை தேடி தேடி கடிச்சு என்ன
சிவபெருமான் கொசுவை ஏவி விட்டு கொசு வந்து மனிதனை கடிக்குது.
ஆமா,
கலாணி பள்ளியில அவர் முடிச்சிருந்து கலாணி பள்ளி பிடிக்க
அவன் கொசு அடிக்கும் போது சரண் கேட்டார், ஏ நீ என்ன என்ன?
என்னங்க பதில் சொல்லிக்கும் போது நீங்க எவ்வளவு விளக்கத்தோட விளக்கத்தோட என் தம்பி பதில் கோருகிறார்.
இதை புரியல.
ஏங்க
இது நான் கேட்ட கேள்விக்கு இது பதில். சிவபெருமான் சொல்லி கொசுக்கிட்ட நீ போய் கொசு கடி, அவன் திருடே வரும்போது கடி.
என்ன படைக்கப்பட்டது கூட யாருனால படைக்கப்பட்டது?
தலைய தலைய
இருங்க சாமி, இருங்க. மனிதனை படைக்கப்பட்டது எல்லாமா ஈசன் தான், கொசுவை படைத்தது ஈசன் தானே.
அவனுக்கு தகுந்த மாதிரி நீ பேசாத.
மனிதனை பேச சொல்லிருக்கேன், கொசுவை படிக்க சொல்லிருக்கேன்.
இப்போ
அதனால் ஒவ்வொரு வீடுகளின் கொசு தேடி போகுது. அப்ப அழிக்கும் கடவுள் அதுதான் ஆள விட்டு கொசுவத்தி.
ஏய்
என்ன
சொல்லுங்கடா, சொல்லுங்கடா, சொல்லுங்க.
ஆனால் நல்ல ரத்தம் உள்ளவர்களை தான் கொசு தேடி கடிக்கும். ஒரு கொசு ஒரு மனிதனை கடிக்காவிட்டால், எனக்கு கொசு கடிக்கலையே உங்களுக்கு கடிக்குதா அப்படின்னு சொல்றான்னா அவன் உடம்பிலே வியாதி இருக்கு என்பது அர்த்தம். இதுதான் உண்மை.
கை தட்டலாம்னு சொல்றியா சாமி? இவ்வளவு விளக்கம் தேவையே இல்லை. இவ்வளவு விளக்கம் இருக்கு. கேட்க கேள்வி கேட்க மாட்டீங்களா?
கேள்வி
நாங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவோம் சாமி. கொசு ஏன் தேடி வந்து கடிக்குது?
இப்ப அவன் சொன்னானே விளக்கம் தானே, அதுக்கு நீங்க இப்ப விளக்கம் சொல்ல போறீங்க
கொசுவும் ஏன் தேடி வந்து கடிக்குது மனிதனை?
அப்படிங்கிறது உங்களுக்கு விளக்கம் தெரியுமா?
அதான கேள்வி, இதான கேள்வி.
எப்படி தெரியும் உங்களுக்கு? விஷயம் என்னன்னு தெரியுமா?
என்ன இப்படி சொல்றீங்க?
கொசு ஏன் இருக்கிற இடத்துல வந்து கடிக்குது, தேடி வந்து கடிக்குது?
கொசு ஏன் மனிதனை தேடி வந்து கடிக்குதுன்னு சொன்னா இதானே, இதுதானே கேள்வி.
இதுதான் பதில். இவ்வளவுதான்.
கேள்வி இல்லை, அதுக்கு பதில நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
கொசு ஏன் தேடி வந்து கடிக்குதுன்னு சொன்னா அங்க அட்ரஸ் கொடுத்து வந்திருப்பாங்க, அதை தேடி வந்து கடிக்குது.
நீ ரெண்டு பேரும் பஸ் ஏறி போறது நல்லது. நான் எவ்வளவு விளக்கமா அறிவு சார்ந்த விஷயங்களை பேசுறேன், நீ அட்ரஸ் கொடுத்து வந்திருப்பாங்க, கூகுள் மேப் அனுப்பியிருப்பாங்க, இதெல்லாம் தேவையில்லாததான். இந்தா கொட்டாய் விட்டேன், தத்தினி முடிச்சு ஆட்டேன். நீ வாயா ஒரு விளங்காம நீ
ஆனா உங்கள்ட்ட கேள்வி கேட்டேன் பாருங்க.
என்னங்க நாங்க தப்பா சொல்ல, நாட்டு மக்கள்கிட்ட கேளுங்க.
நீங்க காட்டுக்குள்ள வேலை பார்க்குறீங்கள, என்ன விதைச்சிருக்கீங்க?
அவன்
திணை திணை விதைச்சிருக்கீங்க.
தினை
ஆரோக்கியமாக உணவு சாப்பிட்டோம்னா கடைசி வரைக்கும் உயிர் வாழலாம். ரொம்ப நாளைக்கு ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருந்து இருக்கணும்னா என்ன, சாகாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
அவன் பிறக்காம இருக்கான்,
ஒரு மனிதன் ஆரோக்கியமா கடைசி காலம் வரைக்கும் இருக்கணும்னா அவன் என்ன பண்ணணும்?
எதுவுமே பண்ணக்கூடாது. கப்ளிங்
ஏய், கடைசி வரையும் ஆரோக்கியமா ஒரு மனிதன் இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
என்ன அவன் அவன் எல்லா விஷயத்திலையும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும்.
அதான் உன்னை கேட்கிறேன்.
மட்டன் குறைக்க வேண்டும், சிக்கன் கேஸ்டர் இல்லையா? அவ்வளவு அதான் உண்மை. மீன்களை அளவாக பொருத்தி சாப்பிட வேண்டும். நல்ல தூய்மையான நல்ல எண்ணெய்களை வடச்சட்டியை ஊற்றி பெண்கள் எல்லாம் சட்டி மாற்ற வேண்டும். அப்பொழுது தினமும் காலையில நேந்திரம் பழம் ரெண்டு, சொரக்காய் ஒன்று, பாகக்காய் சேர்க்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களையும் பீடி, சிகரெட்டு, பூலிப்பு, கஞ்சா, கணேஷ் புயல, மது, இது எல்லாமே ஒரு மனிதன் அளவோடு அப்படியே வந்தான்னா அவனுக்கு நூறாண்டு காலம் ஆரோக்கியம் பெருகும். இதுக்கு மேல விளக்கம் சொல்லல, நான் கூட கிளம்புறேன். இந்த காசை வச்சு நல்லா இருக்கு.
ஏய், உன் தம்பி
ஏ என்ன நான் சொல்றது ஒண்ணு கூட.
ஏ நீ என்ன விளக்கம் சொன்ன? புளிப்பு போடல, சோறு திங்கல, அதெல்லாம் சரியா இல்லாம இருந்துச்சுன்னா
ஆமாங்க, இப்ப எங்க அப்பு எல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே பூராமே சுகர் இருக்கு, பிரஷர் இருக்குன்றாங்க. அப்ப அந்த மட்டன் இருக்குல்ல, ஆட்டுக்கறி, ஏ என்ன
போயா.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் சாமி உங்ககிட்ட.
ஆ கேளுங்க.
கேட்டா
எப்ப போப்பா அதிசயம் ஐயா கேளு,
என்னமோ கேட்கறதுக்கு வந்து மறந்துட்டேனே.
பொடி வாங்கி தரவா, செய்தி வாங்கி தரவா,
போய்
கேள்றான்
இந்தா போய் பார்த்து வந்துடுறேன்.
என்ன கேள்வி கேட்கிற கேள்விக்கு பதில் இது தெரியல. அப்புறம் கேள்வி
என்னமோ நினைச்சேன்.
மாட்டுவாள்.
எலிக்கு ஏன் ஆண்டே வாழ படைச்சான்?
எலிக்கே ஆண்டவன் வாழப்படுத்தானா அது கொடுத்த வரம். உன் பிறவியிலே எலியாகப்பட்டது சிவன் கோயில் இருக்கு, சிவன் கோயில்ல தீபம் ஏற்றப்பட்டிருக்குது. அந்த தீபம் அணைய போற தருவாய், திரி முடிஞ்சு அணைய போகுது, எண்ணெய் முடிஞ்சு அணைய போகுது. அப்ப சிவனும் பார்வதியும் பேசிக்கிட்டாங்களாம், இந்த திரியை மீண்டும் அந்த எண்ணெயில தூண்டி விடுவோர் யாரோ மறுபிறவியிலே சக்கரவர்த்தியாக பிறப்பா அப்படிங்கிற வரத்தை கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வழியாக ஒரு எலி வருகிறது, அதோட வாள் அந்த திரியில பட்டு மீண்டும் அந்த எண்ணெயில வந்து திரி பிரகாசமா இருக்கிறது. அவருக்கு வரத்தை கொடுத்தார்கள். மீண்டும் மறுபிறவியிலே சக்கரவர்த்தியாக இந்த பூமியிலே புறப்படுத்தார். அந்த எலியின் வாளோட மகிமை. அதனாலதான் எலிக்கு வாழ படைச்ச ஆண்டவன்.
நல்ல கேள்வி.
இந்த ஆரம்பிச்சாங்க.
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழ படைச்சேன்? ஒரு ரீப்பரை படத்திருக்கலாம், ஒரு ஓட்டா படத்திருக்கலாம். இல்லபடியா ஏன் வாழ படைச்சான்னா, இந்த எலியை எலி எந்த திருடு திருடினாலும் தீமண்டங்களை திண்டாலும் அது பொந்துக்குள்ள போய் ஒளியும் போது அதை காட்டி கொடுப்பது வாள். தன் தந்தை கொத்தனார் வேலைக்கு போயிட்டு தன் பிள்ளை பள்ளிக்கூடம் விட்டு வருவான் என்று கொய்யாப்பழம் ஒரு கிலோ, குடிமுந்திரி அரை கிலோ, குட்டே முட்டைகோஸ் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. கூரை வீடு இருங்க நான் சொல்றேன்.
டேய் டேய் இதெல்லாம் திங்கிறது முட்டை
கூரை வீட்டுல வச்சிருக்காரு. எலி வந்துருச்சு, வந்து தீமண்டத்தை தின்றுச்சு.
வந்துட்டேன். ஆ
திண்ட எலி ஓடி போய் பொந்துக்குள்ள நுழையுது. வாலு வெளியே தெரியுது. தன்னுடைய அப்பா கொத்தனார் வேலையை முடிச்சுட்டு வர்றாரு. மயன் காட்டி கொடுக்குறேன், அப்பா நீங்க வாங்கிட்டு வந்த தீமண்டத்தை பாலா போய் எலி தின்றுச்சுப்பா, அந்த எலி எங்கடா கண்ட மயன்னு கேட்கிறாரு. மட்டக்கம்பை எடுக்கிறாரு. அந்த பொந்துக்குள்ள வால் தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லும் போது சுடுதண்ணியை கொதிக்க கொதிக்க காய வச்சு பொந்துக்குள்ள ஊத்துறாரு. எலி வெளியே வருது, அடி வாங்குது, செத்து போச்சு. இதுக்காகத்தான் ஆண்டவன் எலிக்கு வாழ படைச்சான். ஒரு உள்ள கைதட்டலாம் கிளம்புறப்பா.
நீ என்னடா பதில் சொல்ற? நீங்களும் உங்களுக்கு உங்க லட்சணம் தெரியல, அவங்க உங்க லட்சணம்.
எலி என்ன வழக்கம் என்ன?
புராண ரீதியா நான் உண்மையை சொல்லியிருக்கிறேன்.
இல்ல கொய்யாப்பழம் வாங்கிட்டு வர்றாரா, கொழுந்து வாங்கிட்டு வர்றாரா, குட்டை வாங்கிட்டு வர்றாரா, அதை திண்டிட்டு போய்
இதுல எல்லாம் சேர்த்து இன்னொரு விஷயம், முட்டை கோசையும் வாங்கிட்டு வந்தாங்க.
இல்ல அந்த எலி உள்ள போற எலி வால் தெரியுற மாதிரி வெளியில இருந்துச்சா உடனே சுடுதண்ணி காய ஊத்துறாங்களா?
பையன் சொன்னாங்க, எலி வெளியில வந்துருச்சா, அடிச்சுட்டாங்க, கொண்டு ஓடிட்டான்.
ஐயோ ஆண்டவா, ஏன் உங்களுக்கும் தெரியலையே சாமி, நீங்க புரிய நீங்க
ஏய், புராண ரீதியா நான் சொன்னது உண்மை.
சாமி அதுக்கெல்லாம் இல்ல, நான் சொல்றேன், நான் என்ன செஞ்சு உங்களுக்கு நான் கேள்வி கேட்டு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு.
உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் அதுக்கு பதில் தெரியாம கேள்வி கேட்பேன்.
ஏய், அந்த கேள்விக்கு பாரு, இந்த
எலிக்கு ஏன் ஆண்டவன் வாழ நீங்க என்னமோ சொல்றீங்க, இவன் என்னமோ குட்டைன்றியா முட்டை கோதுன்றியா, என்னடா மாதிரியே போடா போடா போடா.
வாழை படைச்சிருக்கேன்.
எலிக்கு ஏன் ஆண்டவன் செத்த அன்னைக்கு தூக்கி போடுறதுக்கு தான் எலிக்கு ஆண்டவன்.
ஏன் ஆண்டவன் வாழை படைச்சிருக்கேன்?
அதுக்குத்தான் யாராவது எலி இது வரைக்கும் செத்த அன்னைக்கு வாங்க சாமி, நான் சொன்னது பொய்யா இருந்தா எலி செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, யாராவது காலை பிடிச்சி தூக்கி போட்டுருக்காங்களா, இல்ல பண்ண தூக்கி பிடிச்சி தூக்கி போட்டுருக்காங்களா, இல்ல காலை பிடிச்சி தூக்கி போட்டுருக்காங்களா, யாருனாலும் சரி அந்த வாழை மட்டும் ஏன் என்னன்னு தெரியல, அது எனக்கு புரியல. ஆனா அந்த வாழை பிடிச்சிட்டு அப்படி தூக்கி போடுறாங்க என்னன்னு எனக்கு.
இதுக்கு தான் எலிக்கா
இதுக்குத்தான் ஆண்டவன் வாழை படத்தை கேட்டது என்னுடைய கருத்து, பொதுவான கருத்து.
ஐயா போதும்பா சாமி. இதுக்கு மேல உங்களுக்கு நான் கேள்வி கேட்டுன்னு வச்சுக்கிறேன், என்னை மாதிரி ஒரு உத்தவ உலகத்துல எவனுமே இல்லை.
ஏ என்ன
எரிச்சல் ஆகுது ஐயா, கேள்விக்கு மேல் வேலையே இல்லை.
இன்னொரு கொஸ்டின்
இதுக்கு மேலே உங்கள்கிட்ட சாவாசம் நான் வச்சுக்கிறேன்னு நினைக்கிறிய? மரியாதை ரெண்டு பேரும் கிளம்பி ஓடி கிளம்பி ஓடி போயிருக்க ரெண்டு பேரும்.
தோட்டக்காரனா போறது நல்லது போங்க.
உள்ள ஆளான்னு சொல்லி சப்தம் கேட்டது.
என் தங்கச்சி வள்ளி யாழ்
அடுத்ததாக அதை அழைச்சிட்டு வா.
இன்னும் கேள்வி ரெண்டு மூணு கேள்வி கேட்போம்னு பார்த்தேன், அதுக்குள்ள
ஏ இப்ப என்னடா அவர் அழைச்சிட்டு வந்துட்டு நெஞ்சு நினைச்சிட்டு போறாரு.
அழைத்து வா என்றால் என்ன என்று தெரியாதா தம்பி? அழைத்து வா என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றார்.
என்ன பக்கத்து ஊர்ல சொந்தக்கார ஊர்ல
ஏய் பக்கத்துல இருந்தா தான் டிக்கெட் ரொம்ப சேரும். நம்ம காரியாண்டர் ஆபீஸ போடுவோம், திரும்ப ஆபீஸ போடுவோம். ஆவியூர்ல பயலுக்கு நிறைய இருக்காங்க. ஆவியூர்ல தான் டோல்கேட்டுக்கு போகும்போது அப்படியே ஒரு கொண்டாசம் போட்டு
ஏலே இந்த ஒரு வேலை தான் செய்யல.
ஏய் இந்த வேலை எல்லாம் நம்மளுக்கு அலுப்பு இல்லை. இதுல வந்து மம்பு மம்பு தப்பமா இந்த காசை வாங்குறதுக்கு அது வாட்ட மாடுக்கு ஒரு சேரை போட்டுக்கிட்டு யாராவது வாங்க டோக்கன் கொடுக்க சொல்லி அழைச்சி விடுவோம் தான். பழைய பூ கொண்டு போற ஆளுகள்லாம் வந்து ஒரு பங்காசம் மட்டும் வாங்க.
அட கேவலம் போல கண்ணே,
என்ன இளையமா?
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி.